ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. இன்று ஒரு விஷயத்தை உண்மையை ஓப்பனா உடைச்சு பேச போறோம். யாரை பத்தினா சீமான் அவர்களை பத்தி. என்ன டபக்குன்னு எப்படி சொல்றீங்க அப்படின்னா, இப்போ அதிகமா பேசப்படக்கூடிய ஒரு நபரா இருக்கிறவர் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தான். யாரெல்லாம் டக்குன்னு வெளியே தெரியும்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் யூஸ் பண்ற பேரு சீமான். யாரெல்லாம் இன்னும் நாம கீழே யாருன்னே தெரியாம கிடக்குறாங்களோ அவங்கெல்லாம் தெரியணும்னு நினைக்கும் போது யூஸ் பண்ற நேம் சீமானா இருக்குது. ஓகேடா, இந்த விஷயத்த நினைக்க நான் ஏன் பேசணும் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னா, பிரபாகரன் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய அண்ணனுடைய மகன் அவர் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தார். சீமான் அவர் வந்து சொல்றது அண்ட புழுகு, ஆகாச புழுகு, அந்த புழுகு, இந்த புழுகுன்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அதை பார்த்ததுக்கு பிறகு ஒரு ஒரு நம்மளும் ஒரு விஷயத்த தெளிவா பேசிடணும், உண்மையை உடைச்சு பேசிடணும், சப்போர்ட்டடா நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. சரிதானா? நான் வந்து பொய்ய உரைக்க சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது, உண்மையா. நான் வந்து அதனாலதான் எந்த கட்சியிலும் இன்னைக்கு சாரல. ஓப்பனா சொல்ல போனா நான் எந்த கட்சியும் சாரல, நாம் தமிழர் கட்சியும் சாரல, தமிழ் தேசியம் பேசணுங்கிறக்கால நாம் தமிழர் கட்சியில சாரல. என்ன காரணம்? எல்லா இடத்துலயும் தவறுகள் இருக்குதான்னா இருக்குது. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். சரி, ஓகே, டாபிக் உள்ள போவோம். ஃபர்ஸ்ட் பிரபாகரன், தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகன் அப்படின்னு இன்னைக்கு தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டிருக்கும் அந்த நபர் தன்னை அப்படி சொல்றதுக்கு அருகதை இருக்கான்னு கேட்டா ஒரு பர்சன்டேஜ் கூட அருகதை இல்லாதவன்னு சொல்லுவேன். நான் தலைவர் பிரபாகரனுடைய அண்ணன் மகன், எங்க சித்தப்பா தான் அவரு அப்படின்னு சொல்றதுக்கு அவருக்கு தகுதி இருக்குதான்னா ஒரு பர்சன்டேஜ் கூட தகுதியே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, என் தலைவனா இருந்தவன் சொன்ன வார்த்தை என்ன? ஈழத்தில் இருக்கும் எல்லாரும், தமிழுக்காக போராடும் எல்லாரும் என் பிள்ளைகள், என் குடும்பம். இவர்கள் தமிழுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் போராடி இறக்கும் போது என் குழந்தைகளை நான் பத்திரப்படுத்த மாட்டேன். அவர்கள் இறக்கும் போது என் மண்ணுக்காக நானும் இறப்பேன், என் குழந்தைகளும் இறக்கும், என் குழந்தைகளோட சேர்ந்து என் உறவுகளும் இறக்கும். நின்றால் நாங்கள் ஆளுவோம்னு சொன்ன தலைவன். நீங்க என்ன செஞ்சீங்க? இங்க இருந்து தப்பிச்சு வெளியூர் போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்க. இப்படி ஒளிஞ்சவர் வந்து உங்களை தன்னுடைய ரத்தமாவோ தன்னுடைய சொந்தமாவோ ஏத்துக்கவே மாட்டாரு. யாரு தமிழ் மண்ணுக்காக கடைசி வரையும் தன கூட நின்னானோ அவர்களைத்தான் அவர் சொந்தம்னு சொன்னாரு. தன் பிள்ளைகளும் தன் கூடயே தான் இருக்கணும், தன் மண்ணுக்காகவே இருக்கணும், மண்ணுக்காகவே இறக்கணும்னு சொன்னாரு. தப்பிச்சு ஓடுற நீங்க ஏன் சித்தப்பா பிரபாகரன் எங்களுடைய உறவினர்னு சொல்லதுக்கு எந்தவித அருகதையும் கிடையாது. சோ உங்க பேச்சுல வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட உண்மையை நாங்க எடுத்துக்க மாட்டோம். உங்க பேச்சுல உள்ள உண்மையை நாங்க எடுத்துக்க மாட்டோம். இதை நாம வந்து தெளிவா சொல்லிப்போம். ஓகேவா? ஏன்னா தலைவர் பிரபாகரன் அவர்களை பத்தி உண்மையை ஒரு விஷயத்த நான் சொல்லட்டுமா?
ஈழப்போர் நடக்கும்போது நான் சின்ன பையன், நான் வளர்ந்து வரும்போதுதான் ஈழப்போரினுடைய அவலங்களும் என் தமிழ் மண்ணுக்காக என் தமிழ் மக்கள் சிந்தின ரத்தமும் அதற்காக அவர்கள் பட்ட அவமானமும் அவர்களுடைய வலிகளும் அப்போதான் நமக்கு புரியுது. சத்தியமா சொல்றேன், ஓப்பனா சொல்றேன், நான் அந்த காலகட்டத்துல இருந்தா என் தலைவனுக்காகவும் என் தமிழ் மண்ணுக்காகவும் நான் அங்க போய் நின்றுப்பேன், சத்தியமா நின்றுப்பேன். இப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ இங்க உள்ள தமிழையாவது தமிழ் மண்ணையாவது காப்பாத்துவோம்னு சில விஷயங்களை சொல்றோம், அவ்வளவுதான் நமக்கு அதுதான் முடியுது இப்போதைக்கு. இனி சீமான் அவர்களை பற்றி வருவோம். சீமான் சொல்ற விஷயங்கள் வந்து உண்மையான உண்மைக்கு புறம்பானதா இருக்குதா, கொஞ்சம் அதிகப்படியானதா இருக்குதோ, கொஞ்சம் இல்ல நிறையவே அதிகப்படியானதோ இருக்குதோன்னு எனக்கே அதிக நேரங்கள் தோணுதல் உண்டானா தோணுது உண்டு. நான் ஒரு பொது மனிதனா தோன்றது உண்டானா தோணுதல் உண்டு. இப்படி எல்லாம் ஒரு தலைவரை நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், அந்த தலைவர் இப்படி எல்லாம் இருந்திருப்பாரா? இதை வந்து கண்டிப்பா இவர் சொல்ற நிறைய விஷயங்கள் B K forty seven A K forty seven இதெல்லாம் சொல்ற விஷயங்கள் சில விஷயங்கள் வந்து அதிகப்படியானதா இருக்குது. அவர் வந்து உத்தமன் யோக்கியன் அப்படின்னு கேட்டா உலகத்துல இன்க்ளூடிங் மீ ஆல்சோ எவனுமே யோக்கியன் கிடையாது. எல்லா பைகளுமே மிருகத்தனமான பைகள் தான். ஆனா அவனுக்குள்ள அந்த சில கெட்டது இருக்கிற அளவுக்கு சில நல்லதும் இருக்குது. அவன் அவனோட அவனுடைய சொந்த வாழ்க்கையில அவன் எப்படி இருக்காங்கிறத விட பொது வாழ்க்கைக்கு அவன் என்ன செய்யாங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது. ஓகே, இன்னைக்கு சீமான் அவர்கள் பெரியாரை வந்து அதிகமா சொல்லிட்டு இருக்காருல்ல, அதையுமே நான் விட்டு ஒழிக்கணும்னு சொல்லுவேன். ஏன்னா சொந்த வாழ்க்கையில நிறைய தவறுகள் செஞ்சிருந்தாலும், பேசுனதுல நிறைய தவறுகள் செஞ்சிருந்தாலும், சமுதாயத்துக்காக அவருடைய பண்பு பங்கு வந்து உண்டான்னு கேட்டா உண்டு. பெண் உரிமைக்கு கொஞ்சம் பங்கு உண்டானா உண்டு, கொஞ்சம் கொஞ்சம் உண்டு. சொந்தத்துல நம்ம சொல்றது வேற செய்யறது வேற இருந்தாலும் செய்த கடமைகள்ங்கிறது பங்குங்கிறது ஆற்றிய தொண்டுங்கிறது உண்டானா உண்டு. சோ அதனால அதை பத்தி ரொம்ப ஒண்ணும் பேச வேண்டாங்கிறது என்னுடைய கருத்து. சீமான் அவர்களை பத்தி பேசும்போது நிறைய விஷயம் சொல்றாங்கல்ல, அவர் வந்து ஆமக்கறி சாப்பிட்டதை பத்தி பேசுறது, பி கே ஃபார்ட்டி செவன் பத்தி பேசுறது, அண்ணன் கூட ரொம்ப உறவாடினதை பத்தி பேசுறது, அப்புறம் வந்து களத்துல நாங்க இருந்தோம் அப்படிங்கிறத பத்தி பேசுறது, அப்புறம் வேற என்ன இன்னும் இன்னும் எத்தனையோ விஷயங்களை எடுத்துக்கட்டி அது சொல்ற விதயங்கள் விஷயம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதிகமா என்ன மெருகை அது எப்படி சொல்றது, கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்றது மாதிரி இருக்குதோ அப்படின்னு வந்து எனக்கே தோணிருக்கானா தோணிருக்கு. சரி, அது இல்லாமலே கூட இருந்து போட்டு இப்ப அண்ணன் சீமான் வந்து பிரபாகரன் அவர்கள் கூட வந்து போட்டோ எடுத்ததே கிடையாது, அந்த போட்டோ வந்து உண்மையே கிடையாதுன்னு சொல்றாங்க. இன்னொருத்தன் என்ன சொல்றாங்கன்னா போட்டோ எடுத்தாங்க, ஆனா போட்டோ வந்து இங்க வந்து சேரல, அதனால அவர் வேற போட்டோ ரெடி பண்ணாரு. சரி, ஓகே. அதுக்கப்புறம் வந்து முக்தார் உங்களுக்கு நல்லாவே தெரியும், தமிழ் தேசியத்தையும் நம்ம சீமான் அவர்களுடைய அவருக்கு சப்போர்ட் பண்ற எல்லாரையும் போட்டு வறுத்தெடுக்கிறதுல வேற லெவல். அவரு ஒருத்தரை வந்து பேட்டி, ஒரு டைரக்டரை பேட்டி காணும் போது அந்த டைரக்டர் ஒரு கதை சொல்றாரு. அந்த கதையில சீமான் இருக்காரானா இருக்கிறாரு. இந்த கதை எங்க நடக்குதுன்னா இலங்கையில நடக்குது. இலங்கையில எதுல நடக்குது அப்படின்னா ஆஹ் விடுதலை புலிகளுடைய கேம்ப்லயே நடக்குது. அவங்க வந்து ஒரு படம் எடுக்க சொன்னதாகவும் அதுக்காக இவரை கூட்டு போனதாகவும் அதை அதுக்கு முன்னாடியே சீமான் அவர்கள் அங்க போய் இருந்ததாகவும் அவருக்கு அங்க பலம் இருந்ததாகவும் அவர் சொல்லதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்ததாகவும் அவர் பேச்சு அங்க எடுபட்டதாகவும் அப்போ அவர் சொல்ற கதையிலே இருக்குது என்ன இருக்குது, சீமான் அங்க போனாரு இருந்தாரு அப்படிங்கிறதுக்கான. ஆனா இது போக அவருக்கு ஏன்னா நம்ம இங்க இருக்கோம், நமக்கு வந்து இலங்கையில என்ன நடந்துச்சு என்ன ஏது எதுவுமே தெரியாது. ஆனா அங்க இருக்கக்கூடிய புலிகள்ல, விடுதலை புலிகள்ல இயக்கத்துல இதுக்கு முன்னாடி இருந்தவங்க அந்த அந்த மண்ணின் மக்கள் வந்து சீமானுக்கு சப்போர்ட் பண்றாங்களான்னா சப்போர்ட் பண்றாங்க. அப்ப அதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு, சரி இவர் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அது திருப்பியும் நான் சொல்றேன், அவர் யோகியனா, அவர் வந்து இப்படி மிகைப்படுத்தி தான் சொல்றாரு, பொய் சொல்றாரு, ஓகே. அவரு விஜயலட்சுமி விஷயம் பத்தி கேள்விப்பட்டீங்களா, அப்படி இப்படி நீங்க எது சொன்னாலும் நான் என்ன சொல்றேன், எல்லாமே பொய்யா இருக்கட்டு, அவர் வந்து புழுகனாவே இருக்கட்டு, பொய் தான் சொன்னாருன்னு இருக்கட்டு, பிரபாகரன் கூட அவர் இல்லவே இல்லைன்னு இருக்கட்டு, அந்த போட்டோவே எடுக்கல, போட்டோ எடிட்டிங் தான், ஆமா எடிட்டிங் தான் வச்சுக்கோ, ஓகே எடிட்டிங் தான் வச்சுக்கோ, விஜயலட்சுமி விஷயம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, இன்னொன்னு மிகைப்படுத்தி சொன்ன மிகைப்படுத்தி சொன்னதுன்னு வச்சுக்கோ, ஆமைக்கறி சாப்பிடலன்னு வச்சுக்கோ, எல்லாமே வச்சுக்கோ. ஆனால் ஆனால் இன்னைக்கு தலைவன் பிரபாகரனை தமிழ் பிள்ளைகள் எல்லாரும் கொண்டாடுறாங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் வேற யாருமே கிடையாது, சீமான் அவர்கள் மட்டும்தான். பிரபாகரன் அவர்கள் பேசப்பட்டதுனாலதான் விடுதலை புலிகள் வந்து போராடின போராட்டம் பேசப்பட்டுச்சு. பிரபாகரன் அவர்கள் பேசப்பட்ட காரணத்தினாலதான் விடுதலை புலிகளும் தமிழ் மக்களும் அடைஞ்ச துயரங்கள் பேசப்பட்டுச்சு. விடு பிரபாகரன் அவர்கள் பேசப்பட்டதுனாலதான் அவர்களுக்கு நடந்த அவலங்களும் கொடுமைகளும் பேசப்பட்டுச்சு. விடு பிரபாகரன் அவர்கள் பேசப்பட்டதுனாலதான் ஒரு மிகப்பெரிய மறைக்கப்பட வேண்டிய சரித்திரம், துரோக சரித்திரம் வெளியில் பேசப்பட்டது. உலகமே தீவிரவாதின்னு முத்த முத்திர குத்துன ஒரு தலைவனை எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம தைரியமா அவனை பத்தி அவரை பத்தி பேசி அவரை பத்தி அவரை வெளியே கொண்டு வந்து அவரையே தமிழ் தலைவரா இன்னைக்கு நம்ம தமிழ் பிள்ளைகள் கொண்டாடுதுன்னா அதுக்கு ஒரே காரணம் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டுமே. அது போக அது போக இன்னைக்கு எட்டு திக்கும், ஏன்னா தமிழ் மெல்ல சாகும்னு அன்னைக்கு பாரதி சொன்னாரு, அதே மாதிரி மெல்ல இல்ல பயங்கர பாஸ்டா செத்து போச்சு இடைக்கட்டத்துல. சீமான் அவர்கள் வரதுக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், சீமான் அவர்கள் வரதுக்கு முன்னாடி தமிழ் மெல்ல இனி மெல்ல சாகும் அப்படின்னு சொன்ன மாதிரி நம்ம தமிழ் செத்து போச்சானா சத்தியமா செத்து போச்சு. தமிழை பேசுறதுக்கு வெக்கப்பட்டான், தமிழ் பாரம்பரியத்தை சொல்லதுக்கு வெக்கப்பட்டான், கோட் சூட் தான் பெஸ்ட் நினைச்சான், வேஷ்டி கட்டதை அவமானமா நினைச்சான், தமிழ் பேசுறதே அவமானமா நினைச்சான். நம்ம பிள்ளைகள் தான் இப்படி ஒரு காலகட்டம் உண்டாச்சான்னா உண்டாச்சு. நைன்டிஸ் காலகட்டத்துல கேட்டு பாருங்க சொல்லுவாங்க, இருந்துச்சான்னா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு சுத்த தமிழ்ல பேசுறான் நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள். தமிழ்ல பேசுறத காமெடியா நினைச்சதை, தமிழ்ல பேசுறத பெருமையா நினைச்சு இன்னைக்கு அதை தன் பிள்ளைகளுக்கும் ஊட்டி அதை கொண்டு வந்துகிட்டு இருக்கிறான். இந்த ஒரு விஷயம் சாத்தியமானது யாரால்? அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களால் மட்டுமே. இதை யாராலும் மறுக்க முடியுமா? நான் இப்ப சீமானுக்கு சப்போர்ட் பண்ணல, அதான் மறுபடியும் திருப்பி சொல்லிட்டேன். அவரு யோகியன்னு நீங்க சொன்னீங்கன்னா நானே அதை ஒத்துக்கல, ஓகே. இல்ல அவர் புழுகுனாரா பொய் சொன்னாரான்னா ஆமான்னு சொல்லிக்க, ஓகே. அவர் அவர் கூட இருக்கலன்னு சொல்லி ஓகே. ஆனா செய்த செயல் என்ன?
செய்த செயல் என்ன? ஓகே, சுத்தி கருப்பு தான், உள்ள இருக்கிறது என்னது? வைரம். ஐயோ கருப்பு இது எனக்கு வேண்டாம் தூக்கி தூர போட்டுருவியா? அதுக்குள்ள இருக்கிற வைரத்தை தானே எடுத்துக்கிற. நமக்கு நம்ம சமூகத்துக்கு என்னத்தை எதை கொண்டு வந்து சேர்க்குதுங்கிறத தானே பார்க்கணும். அப்படித்தானே பார்க்கணும். அந்த வைரம் வைரத்தை சேர்க்கறத தானே பார்க்கணும். அதை விட்டுட்டு நான் கருப்பை தான் பார்ப்பேன்னு சொன்னேன் எப்படி? என்னுடைய காரை நான் சேல்ஸ் பண்ணும்போது நான் தமிழுக்காக பேசுறேன், ஆனா என்னாலேயே சுத்த தமிழ்ல பேச முடியல, ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். தமிழுக்கு என்னுடைய காரை நான் சேல் பண்ணும்போது அதை வந்து ஒரு நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் ஏதோ ஒரு மாவட்டத்துல இருந்து கால் பண்ணி கேட்கிறாரு. கேட்கும் போது கடைசி வைக்கிறது வரைக்கும் அந்த மனுஷன் ஒரு வார்த்தை கூட ஆங்கிலம் கலக்கல, ஒரு வார்த்தை கூட ஆங்கிலம் கலக்காத சுத்த தமிழ்ல பேசுறான். அப்புறம் தான் நான் காரை பத்தி பேசுறதான் விட்டு இதை பத்தி கேட்கிறேன். இப்படி பேச என் பிள்ளைகளையும் இதே மாதிரிதான் நான் பேச வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கறேன்னா கற்றுக் கொடுக்குறேன். ஆங்கிலத்துல என் பிள்ளை எங்க போனாலும் ஃப்ளூவெண்டா பேசுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்றேன். ஆனா அவன் எங்க பேசினாலும் தமிழ்ல, சுத்த தமிழ்ல பேசுவான். அவனுக்கு ஆங்கில அறிவு முழுசா கொடுக்குறேன், ஆனா தமிழ் அவனுடைய உயிரா இருக்கணும்னு நினைக்கிறேன்னு சொன்னான். புல்லு அரிச்சு போச்சு. இவர் மட்டும் இல்ல, நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள் நிறைய பேர் சுத்த தமிழ்லயே பேசுறாங்க. லாஸ்டா நான் வந்து கன்னியாகுமரியினுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய இல்ல மாநில ஒரு அவங்க என்ன இதுல இருக்கிறாங்கன்னு தெரியல, மரிய ஜெனிஃபர் அவர்கள், அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியில ஒரு ஒரு போஸ்டிங்ல இருக்கிறவங்க, எம்பி எம்பி எலெக்ஷனுக்கு வேட்பாளராக நிற்கக்கூடியவங்க. ஓகே, அவங்கள்ட்ட பேசும்போதும் சேம் அந்த அந்த அவங்க வந்து நிறைய படிச்சிருக்காங்க. அவங்கள அவங்க நினைச்சா இங்கிலீஷ் வந்து ஃப்ளூவெண்டா, அவங்க கால் பண்ணி ஏதோ ஒரு பிசினஸ் விஷயமா பேசும்போது கேட்கறேன், ஃப்ளூவெண்டா பேச முடியும். ஆனா மற்றவர்கள்ட்ட பேசும்போது சுத்த தமிழ்ல பேசுறாங்க, சுத்த தமிழ்ல, ஒரு மொழி ஆங்கிலம் கலக்கல. இது யாரால் சாத்தியமானது? என் மொழி மறுபடியும் மீண்டு வந்தது, என் மொழி மறுபடியும் உயிர் தெழுந்தது யாரால் சாத்தியமானதுன்னா சீமானால் சாத்தியமானது. வேற யாராலையுமே சாத்தியமாக்க முடியல. தமிழ் தமிழ்னு சும்மா பேசிட்டு போறது விஷயம் இல்ல. உண்மையான அந்த உணர்வை மக்கள் மத்தியில ஊட்டி உண்மையிலேயே அதை பெருமைப்படை வைத்து, என் என் மொழியை பேசுறது எனக்கு பெருமை, என் மண்ணின் பாரம்பரியத்தை நான் ஃபாலோ பண்றது பெருமை அப்படின்னு நினைக்க வச்சது யார் அப்படின்னா செந்தமிழன் சீமான் அவர்கள் தான் நான் சொல்லுவேன். என்ன காரணம்? இன்னைக்குமே எப்படி தமிழ்னு யாராவது பேசினா, நான் உங்கள்கிட்ட கேக்குறேன், தமிழ் அப்படின்னு எவனா பேசினா டப்புன்னு உங்க மனசுல வந்து நிக்கிறது யாரு? பட்டக்குன்னு உங்க மனசுல வந்து உங்க மனசுல யாரு வந்து நிப்பா? பிரேமு. தமிழ் தமிழ்னு பேசினா உங்க மனசுல டக்குன்னு யாரு தோணுவா? சீமான். உனக்கு யாரு தோணுவா? சீமான். தமிழ்னு பேசினாலே சீமான் தான் அப்படின்ற அளவுக்கு தமிழுக்கா அவன் பேசியிருக்கிறாரு அப்படின்னா தமிழுக்காக அவர் ஆற்றிய தொண்டு அளப்பரியது. இதுல ஒருத்தன் ஒருத்தன் அந்த நதி மூலம் ரிஷி மூலம் ஆராயக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு நதி வந்து எங்க இருந்து வருது, எப்படியெல்லாம் வருதுன்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா தண்ணியே குடிக்க முடியாது. ஓகே, அதே மாதிரிதான் ரிஷி மூலம். ஒரு ரிஷி, ஒரு ஒரு புத்தர், புத்தரை எடுத்துக்கோங்களேன், அவர் எங்க இருந்து வந்தாரு, என்னென்ன அழிச்சாட்டியம் எல்லாம் பண்ணாரு யோசிக்கிட்டே அப்படியே வந்தோம்னா அவரை நம்ம வணங்க முடியுமான்னா வணங்க முடியாது.
அது போலதான் அது போலத்தான் அதான் சொல்றேன் எல்லாருக்கும், அதான் பெரியாருக்கும் அதை தான் சொல்றேன். பெரியாருடைய நல்ல கருத்துக்களை எடுத்துப்போம், தீயதை தூக்கி தூர போட்டுருவோம். சீமான் அவர்கள்ட்ட என்ன நல்லது அவர் சமுதாயத்துக்கு இன்னைக்கும் அவர் வந்து மொழிக்காகவும் நம்ம தமிழ் மண்ணுக்காகவும் ஆற்றிக்கிட்டு இருக்கிற தொண்டு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனாலுமே நான் கட்சியில சேரல. சிம்பிள் காரணம் இதுதான். தவறுகள் இருக்கா? இந்த தவறுகள் இருக்குதான்னா இருக்குது. ஆனா செய்த விஷயங்களை உண்மையா உண்மையா பேசணுமானா பேசணும். இப்ப நான் வந்து விஜய் அவர்களுக்கு பத்தியும் பேசுறேன், உதய உதயநிதி ஸ்டாலின் நல்லது பண்ணாலும் பேசுறேன். ஆனா சமீப காலமா எல்லாராலையும் அதிகமா பேசப்படுறது யாரா இருக்கிறாருன்னா சீமான் அவர்களா தான் இருக்கு. ஓகே, அதனாலதான் இதை அடிக்கடி நம்மளும் பேச வேண்டியது. இன்னைக்கு நான் இதை பேசுனது வந்து ஒரு மனிதன் வந்து ஒரு ஒரு தவறை சுட்டி காட்டிட்டான்பா. பெரியாரை பத்தி சாதாரணமா தான் பேசினாரு. அந்த அந்த இப்படி ஒண்ணு நடந்துச்சு இப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னா அதை பெருசாக்கி பூதாகரமாக்கி அது அதுக்கு ஒரு பெரிய படையை திரட்டிட்டு போய் நாங்க வந்து உங்க முன்னாடி இருந்து போராடுவோம், நீங்க எத்தனை பேரை கூட்டு போனீங்க, எவ்வளவு பேர் நின்னீங்கிறதெல்லாம் நான் சொல்லல. சேம் உங்களை வந்து பாராட்டுறேன், போராடினவங்கள பாராட்டுறேன். என்ன காரணம்? நீங்க போராடணும்னு போனீங்க, ஆனா நீங்க எதுக்கு போராட போயிருந்திருக்கலாம் தெரியுமா? இதே டீமை கூட்டு போய் மதுக்கடைகளுக்கு முன்னாடி நின்று போராடினீங்கன்னா உங்களை பாராட்டிருக்கலாம், பாராட்டலாம். இல்ல நம்ம கட்சியில வந்து நம்ம ஆட்சியிலேயே வந்து மதுக்கடைகளை நாங்க ஒழிப்போம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்துட்டு அதை நிறைவேற்றாம இருக்காங்கல்ல, அதுக்காக போய் கொடியை பிடிச்சீங்கன்னா அவங்களை பாராட்டலாம். இன்னும் எத்தனையோ திட்டங்களை நாங்க நிறைவேற்றி தருவோம்னு உங்களுக்கு வாக்குறுதியை கொடுத்துட்டு ஏமாத்துற எத்தனையோ கட்சிகள் இருக்குது, அவங்களுக்கு முன்னாடி நின்று போராடினீங்களா பாராட்டலாம். டங்ஸ்டன் அணு உலைக்கு முன்னாடி சாரி டங்ஸ்டன் அந்த சுரங்கத்துக்கு எதிராக போராடினீங்கன்னா பாராட்டிடலாம். அப்புறம் வந்து பரந்தூர்ல வந்து ஏர்போர்ட் வருதுன்னாங்களா, அதுக்கு எதிராக போராடினீங்கன்னா பாராட்டலாம். இதுக்கெல்லாம் போரா இதை விட முக்கியமா சிறு சின்ன பிள்ளைகளை ரேப் பண்ணி கொல்றான்ல, சின்ன பிள்ளைகளை அவனுக்கு அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும்னு நீங்க எல்லாம் போய் நின்று இவ்வளவு பெரிய கூட்டத்தை திரட்டி பா போராடினீங்கன்னா உங்களை கையெடுத்து கும்பிட்டு பாராட்டோ பாராட்டுன்னு பாராட்டலாம். அதை விட்டுட்டு ஆட்சியில இன்னும் அந்த மனுஷன் ஏறல. ஓகே, அப்ப நீங்களே என்ன எனக்கு எனக்கு தெரிஞ்சு இப்ப அவரை தான் ஆட்சியிலே இருக்கிறாரா என்ன எனக்கு டவுட்டா இருக்குது. ஆட்சியில இருக்கிறதே சீமான்ங்கிறது மாதிரி அவருக்கு எதிராக போய் போர்க்கொடி தூக்கிட்டு நிக்கிறாங்க. என்ன கணக்கு? போராடுங்க தோழர்களே, நீங்க போராடுங்க, சமுதாயத்துக்கு நல்ல விஷயத்துக்காக போராடுங்க. அந்த மனிதன் போரா போயிட்டாரு, அவரை பத்தி ஒரு விஷயம் பேசினானா பேசிட்டாரு தப்பு அப்படின்னு அவர் ஒரு அறிக்கை விட்டாரா, நீங்களும் ஒரு அறிக்கை விட்டுட்டு போயிட்டே இருங்க. அதை விட்டுட்டு இப்ப போராட்டம்னு சொல்லும் போது இதே முன்னெடுப்ப சமுதாயத்தின் நல்ல விஷயத்துக்காக எடுங்க, சூப்பரா இருக்கும். இது ஒண்ணு. அப்புறம் இன்னைக்கு வந்து பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகன் அப்படின்னு பீத்திக்கிட்டு வந்து பேசின அந்த ஒரு மனிதன், இந்த இந்த விஷயத்துக்காகத்தான் அந்த உரை. ஓகேவா? அதை முதைய சொல்லிட்டேன். அவ அவர்லாம் வந்து அண்ணன் மகன் பேசுறதுக்கெல்லாம் வந்து தகுதியே கிடையாது, தகுதியே கிடையாது. நீயும் அந்த மண்ணுல நின்று போராடி இருந்தன்னா உனக்கு சல்யூட் பண்ணலாம், நீ போராடல.
இல்ல இங்க வந்து தமிழுக்காக தமிழ் மண்ணுக்காகவும் குரல் கொடுத்திருந்த பிரபாகரன் தலைவர் அவர்களுக்காக வந்து கொடியேந்தி நின்று நின்று இருந்த அவரை தீவிரவாதின்னு சொன்னதுனால நம்மள உள்ள போட்டு அவர் பேரை யூஸ் பண்ணா உள்ள தூக்கி போட்டுருவாங்க. இன்னைக்கு நான் பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகன் தைரியமா சொல்றான்ல சொல்றாங்கல்ல, எதனால சொல்றாங்கன்னா ஐயா, பிரபாகரன் அவர்களுடைய தமிழ் தலைவனா எல்லாரும் கொண்டாடுறதுனால அவரை தீவிரவாதி அவர் பேரை யூஸ் பண்ணா உள்ள தூக்கி போட்டுருவோம்னு சொல்லி ஒரு கட்டம் இருந்துச்சுல்ல, அந்த கட்டத்துல இருந்து அந்த பேரை இவர் யூஸ் பண்ணிருப்பாரான்னு கேட்டா கிடையவே கிடையாது. அப்புறம் என்னத்தை சொல்றதுக்கு? கான்செப்ட் இதுதான். தலைவர் போராடும் போது பெரும் படை இல்லை. இப்ப இருக்கிற சீமான் உருவாக்குன இந்த படை இருந்திருந்தா அன்னைக்கு அங்க தமிழ் மண்ணுக்கு தமிழ் மண்ணுல தமிழனுடைய கொடி பறந்திருக்கும். இல்ல இப்ப உருவாக்கியிருக்கு. இப்போ தமிழனுடைய கொடி பறக்கிறதுக்கு ஒரு படை உருவாயிருக்குது. இந்த படையை கட்டுக்கோப்பா அணைச்சி முடிஞ்ச அளவுக்கு வளர்க்கறதுக்கு பார்க்கணும். இத தமிழன் அங்கேயும் துரோகம் பண்ணி போட்டு தள்ளின மாதிரி இங்கேயும் துரோகம் பண்றதுக்கு ரெடி ஆகாதீங்க. தமிழனுக்கு வந்து துரோகம் வந்து ரத்தத்திலே ஊர்னது கிடையாது. அடிமை வம்சம் உங்களுக்கு ஏன் இப்படி இந்த துரோகம் பண்ற எண்ணங்கள் வருகுதுன்னு எனக்கு தெரியல. ஓகே, தன் அன்னை தன் நம்ம அம்மா வந்து ஒரு தப்பு பண்ணிட்டா, ஒரு ச ஒரு தவறு இருக்குதுன்னா அதை திருத்திட்டு அவளுக்கு கூட தான் கடைசி வரைக்கும் நிக்கணுமே தவிர, ஆஹ் நீ தப்பு பண்ணிட்ட, நீ வேண்டாம், நான் வேற அம்மா கூட போறேன், வேற அம்மா கூட தான் உன்னைய கேவலப்படுத்துறேன் அசிங்கப்படுத்துறேங்கிறது கேவலமான விஷயம் தான் எனக்கு தெரிஞ்சது. இப்போ முதல்ல சொன்ன மாதிரிதான் சீமான் வந்து வெரி குட் மேன், அவரை மாதிரி ஜென்யூனான பியூரான ஆளை பார்க்க முடியாது அப்படின்னு நான் சொல்ல வரல. போய் சொல்லியிருக்கலாம், தவறான ஆளா இருந்திருக்கலாம், தவறாவே இருக்கலாம், ரவுடியாவே இருக்கலாம். ஆனா செஞ்ச விஷயம் என்ன, செஞ்ச விஷயம் என்ன, செய்த தொண்டு என்ன, இதைத்தான் நாம பார்க்கணும். ஓகே, அப்படியே போய் பின்னாடி உள்ள பெரிய பெரிய தலைவர்களை எடுத்து பாருங்க, எல்லாருக்கும் பின்னாடியும் ஏதாவது ஒரு சரித்திரம் இருக்கும். அதெல்லாம் விட்டொழிந்து அவர்கள் சமுதாயத்துக்காக ஆற்றிய தொண்டு தான் இன்னைக்கு அவங்கள பேச வச்சுது. அதே மாதிரி இந்த மனுஷன் ஓடுறான்னு நினைச்சுக்கோங்க. நீங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்லல, அவருடைய கொள்கைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்கன்னு நான் சொல்லல, கொள்கைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. செய்த விஷயம் இதுதான். இவ்வளவு விஷயத்த தமிழுக்கு இந்த மனுஷன் செஞ்சிருக்கிறாரு, இன்னும் செய்வாருங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம். பாய். நான் உங்கள் Rajabaron.